பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் செய்தி பார்த்தீங்கன்னா Looooser's TOO GAIN. இந்த நாளின் செய்தி என்னன்னா Looooser's TOO GAIN. லூசர்ஸ்னா யாரு? எல்லாவற்றையும் இழந்து போனவர்கள். லூசர்ஸ் சொல்லி சொன்னா இழப்புகளை சந்தித்தவர்கள். ஒரே இழப்பு, எல்லாவற்றிலும் இழப்பு. பொண்ணு போயிடுச்சு, பொருள் போயிடுச்சு, உடைமைகள்லாம் போயிடுச்சு, சொத்து போயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மனைவி பிள்ளைகள் போயிட்டாங்க. இப்போ எதுவுமே இல்லாதது தான் லூசர்ஸ். லூசர்ஸ் தான் எல்லாத்தையும் தோல்வியாக பார்க்குற, இறங்கு என்ன சொல்றேன்னா தோல்வியாய் சந்தித்து கொண்டு இருக்கிறவரை பேர் லூசர்ன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ Looooser's TOO GAIN அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இழந்தவர்களும் மீண்டுமாக பெற்றுக்கொள்ள முடியும். இழந்தவர்களும் மீண்டுமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதை எங்க இருந்து, எந்த கான்டாக்ட்ஸ்ல இருந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து இருபது வசனங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து இருபது வசனங்கள். இங்கே நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது போல தாவீது கூட ஒரு அறுநூறு பேர் இருந்தாங்க. நண்பர்னு சொல்லலாம், இல்லை வந்து சிநேகிதர்கள் சொல்லலாம், இல்லை உடன் என்னது ஊழியர்னு சொல்லலாம், ரொம்ப நெருக்கமானவர்கள், ஒரு படபலம்னு சொல்லி சொல்லலாம். தாவீதுக்கு இந்த காலத்தில் சொல்லுவாங்க கையாள்னு சொல்லி சொல்லுவாங்களே, அது மாதிரி பா அவன் கூட இருக்கிற ஒரு அறுநூறு பேர் இருக்காங்கப்பா. அது மாதிரி தாவீது கூட ஒரு அறுநூறு பேர் இருக்கிறாங்க. தாவீது அப்ப ராஜா கிடையாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு தனி மனுஷன். தாவீதுன்றது ஒரு தனி மனுஷன், சிங்கிள் மேன். ஆனா அவருக்கு பின்னாடி எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னா அறுநூறு பேர் இருந்தாங்களாம். இவங்களுக்கு அறுநூறு பேருக்கும் மனைவிகள் பிள்ளைகள் எல்லாமே இருந்தாங்க. சரியா? இவங்க என்னன்னா, தாவீது துரத்திட்டு வர்றாரு. யாரு? சவுல், இஸ்ரவேலின் ராஜா தாவீதை துரத்துறாரு. இந்த தாவீது என்ன சொல்றாரு? இஸ்ரவேலை சுத்தி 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 வர்றாரு. இஸ்ரவேல் தேசத்தையும் சுத்தி வர்றாரு. அடுத்தது பக்கத்துல இருக்கிற பெலிஸ்தரோட போய் உடன்படிக்கை பண்றாரு. அங்க போறாரு, இங்க போறாரு, குடியிருக்கிறாரு. எப்படி இருக்குன்னா, ஒரு ஓடுகாலி புள்ளன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நிரந்தரமான குடியிரு குடியிருப்பு இல்லாம அங்கேயும் இங்கேயும் அலைந்து திரிகிற ஒரு மனுஷனை போல இருக்கிறார். ஆனா இவருக்கு ரெண்டு மனைவி இருந்திருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைகள் இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கும் பொண்ணு பொருள். இவங்க வேலை என்னன்னா, இப்ப நடுத்தெருவில் இருக்கிறாங்க, எங்கேயா போறது, கொள்ளடிக்கிறது, சேர்த்து வைக்கிறது, பங்கிட்டுக் கொள்கிறது, இப்படி ஓடிக்கொண்டிருக்குது. அதான் தாவீதோட வாழ்க்கை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில பெலிஸ்தரோட உடன்படிக்கை பண்ணி இஸ்ரவேலுக்கு விரோதமாக ஒரு யுத்தத்துக்கு போலான்னு போது அந்த ஆகீஸ் என்ற ராஜா வேணான்னு சொல்லி அந்த அவங்க பெலிஸ்தரோட பிரபுக்கள் தாவீதை கூட வச்சுக்க வேணான்னு சொல்லவும் ஆகீஸ் வந்து நீங்க வேணாம் நாங்களே பார்த்துக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டர்ன் அனுப்பிச்சு விட்றாரு. அப்ப தாவீது எங்கேருந்து கிளம்பி வராரு? ஆகீஸ் ராஜா கிட்ட பெலிஸ்தர் அந்த எல்லையிலேருந்து திரும்பி கிளம்பி எங்க வராரா? சிக்லாக்குக்கு வராரு. சிக்லாக்குக்கு வந்து பார்க்கறாரு. பார்த்தா எல்லாம் சுட்டெரிக்கப்பட்டு கொள்ளையாகி அங்க பாருங்க அந்த இதுல தாவீதும் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாக்குக்கு வந்து சேருகிறதுக்குள்ளே அமலேக்கர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாக்கின் மேலும் விழுந்து சிக்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்னியால் சுட்டெரித்து, அதை என்ன பண்ணிட்டாங்க? அக்னியால் சுட்டெரித்து அதில் இருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைபிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள். சிக்லாக்குக்கு யார் வரா கொள்ளடிக்க? அமலேக்கர் வராங்க. இந்த அமலேக்கர் என்ன பண்றாங்கன்னா, சிக்லாக்ல இருந்த ம-, மனைவிகள் பிள்ளைகள் எல்லாத்தையும் கொள்ளடிச்சிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா அங்க இருந்த பொண்ணு பொருள் அவங்க சேர்த்து வச்சிருந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி சொல்றாங்க. மூணாவது வசனத்துல இருந்து அஞ்சாவது வசனம் படிங்க. Time of calamity and war. உங்க வாழ்க்கையில கூட ஒரு கெலாமிட்டி, உங்க வாழ்க்கையில கூட ஒரு யுத்தமான ஒரு சூழ்நிலை. கெலாமிட்டின்னு சொல்லி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு விதமான சமாதானம் இல்லாத சூழ்நிலை. பொண்ணு போயிடுச்சு, பொருள் போச்சு, ஆஸ்தி போச்சு, சொத்து போச்சு, எல்லாமே போயிடுச்சு. ஏதோ ஒரு காரணத்தினால எப்பயோ போயிடுச்சு. ஒரு கெலாமிட்டி, எல்லாமே திருட்டு போச்சு. இப்ப எல்லாமே போன பிறகு நீங்க எப்படி இருப்பீங்க? நம்ம தமிழ்ல சொல்லுவாங்க பாத்தீங்களா, என்ன சொல்லுவாங்க? தலையில துண்டை போட்டுட்டு போக வேண்டியதான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே மாதிரிதான் அன்னைக்கு தாவீதோட வாழ்க்கையில ரெண்டு மனைவிகள், தான் நேசித்த ரெண்டு மனைவிகள், பிள்ளைகள். சரி, அவருக்கு மட்டும் இல்லைங்க, அவர் கூட அறுநூறு பேர் இருந்தாங்க பாருங்க, அவங்களோட மனைவிகள், பிள்ளைகள் எல்லாத்தையுமே அமலேக்கர் ஓட்டி கொண்டு போயிட்டாங்களாம். அமலேக்கர் திருடிட்டு போயிட்டாங்க. இப்ப இவங்க இருக்கிறது யாரு? இந்த வெறும் மனுஷரா இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஒரு வெறுமையான சூழ்நிலை வருது வாழ்க்கையில, எல்லாத்தையும் இழந்துட்டோம், ஏதோ ஒரு காரணத்தினால இழந்துட்டோம். எப்பா கடன்னால இழந்துட்டோம், சரியா? அடுத்தது நஷ்டத்துக்கு மேல நஷ்டம் இழந்துட்டோம், இல்ல வந்து வறுமையினால இழந்துட்டோம், வருமானம் இல்லாம இழந்துட்டோம், இல்ல வியாதியினால இழந்துட்டோம். சில பேர் சொல்லுவாங்களா, வியாதிக்கு கோடி கோடியா செலவு பண்ணுங்க, எல்லாத்தையும் சொத்து கித்தெல்லாம் வித்து செலவு பண்ணுங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, வியாதினால இழந்துட்டோம். நான் சொல்ல புரியுதா நல்லா? இழப்புன்னு சொல்றத எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க? ஒரு இழப்பு உங்க வாழ்க்கையில வருது, அது எந்த ரூபத்துல வேணா வரலாம். வறுமையினால வரலாம், வருமானம் இன்மையினால வரலாம், கடனினால வரலாம், நாசமோசத்தினால வரலாம், இல்ல வந்து வியாதினால வரலாம். நாசமோசம்னா திருட்டு, இதுல கொள்ளடிக்கிறதுல யாரோ ஒருத்தர் ஒருத்தன் வந்து ஏமாத்திட்டான். நண்பர் ஒருத்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், ஒரு தடவை யாரோ ரொம்ப நெருங்கிய நண்பரா இருந்தாராம். ரொம்ப நெருங்கிய நண்பர் சொன்னாங்கன்னா அவங்க எவ்வளவு நெ- நம்புனாங்கன்னா, தம் வீட்டு பத்திரம் இருக்கு பாத்தீங்களா, வீட்டு பத்திரத்தை அடமானத்துக்கு கொடுத்துருக்கான். அந்த மன் அந்த நண்பர் சொன்னாராம், நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு அதை சம்பாரிச்சு உங்களுக்கு உடனே அனுப்புறேன்னு சொல்லிட்டு வீட்டு பத்திரத்தை கையெழுத்து போட்டு அடமானத்துக்கு வச்சு எடுத்து கொடுத்தாங்களாம். அன்னைக்கு ஒரு லட்ச ரூபா கணக்கு, அவங்களால இது பண்ண முடியாது. அந்த நண்பர் சொல்றாங்க, கடைசியில் அந்த மனுஷன் திரும்பியே வரலையா, அந்த மனுஷன் இன்னை வரைக்கும் திரும்பி வரல. அவங்களுக்கு இருந்த அந்த பெரிய வீடை இழந்துட்டு நடு ரோட்டுக்கு வந்துட்டோம், அவன் திரும்பி வரவே இல்லை. இழப்பு அது எப்படி வேணா வரலாம். இப்படி time of calamity and war, இழக்கிற சூழ்நிலை, ஒரு யுத்தம், உங்களோட ஒரு யுத்தம் நடக்குது உங்க வாழ்க்கையில. ஒரு தனி மனிதன் உங்க குடும்பத்துல, உங்க பிள்ளைகளோட, உங்க உங்களோட வாழ்க்கையில ஒரு யுத்தமா நடக்குது. எல்லாம் இழக்கிறீங்க, இழக்கிற சூழ்நிலை, அதான் time of calamity and war. அப்ப தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்துக்கு வந்தபோது, இதோ அது அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டது என்று தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்று கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்கள் பெலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். தாவீதின் இரண்டு மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமும் கர்மேல் ஊராளாகிய நாபாலின் மனைவியாயிருந்த அபிகாயிலும் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். இப்ப இந்த மன கிளேசமான சூழ்நிலை, வறுமை, வறட்சி, அது மாதிரி ஒரு யுத்தம் நம்ம வாழ்க்கையில வந்திருக்கிற மாதிரி நமக்கு என்ன ஆகும்னா, the time of isolation, you will be isolated.
We will be desolated. Isolation சொல்லி சொன்னீங்கன்னா என்னன்னா, இங்க பாருங்க, ஐசோலேஷன்னா நம்மளே நாமே என்ன செய்வோம், மித்தவங்கள்ட்ட இருந்து நம்மளை பிரித்து நிறுத்திக்குவோம். ஐயா, நீங்க ஐஸ்வர்யவானா இருக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லா மனுஷனும் உங்களை சேர்ந்து வரு வந்துருவாங்க. அதே ஒரு தரித்திரப்படும் போது என்ன செய்வீங்க தெரியுமா? எல்லா மனுஷனும் நின்று கொண்டிருந்தாலும் இந்த இடத்துல நம்ம நிக்க தகுதி இல்லப்பா, நம்மளை ஒதுக்கிக்குவோம்னு சொல்லிட்டு தூரமா போயிருவீங்க. அனுபவிக்கிற நான் சொல்றேன், அனுபவிக்கிற ஒவ்வொருவருக்கும் தெரியும். புரியுதா? ஐஸ்வர்யவானா இருக்கும்போது அநேக ஐஸ்வர்யவானுக்கு அநேக நண்பர்கள் உண்டு. ஆனா அதே ஐஸ்வர்யவான் தரித்திரம் அடைவது என்ன தெரியுமா? அவர்கள் விலகி போகிறதை காட்டிலும் தன்னைத்தானே விலக்கிக் கொள்வான். He will isolate himself from the crowd. என்ன பண்ணுவானா, ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, அதுல இருந்து தன்னை பிரித்து நிறுத்திக்குவான். அடுத்தது பாத்தீங்கன்னா, இவன் பிரித்து நிக்கணும்னு நினைக்கும் போது அந்த பெரும் கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அவனை கைவிட்டுட்டு போயிடுவான். அதான் டெசோலேட்டட். டெசோலேட்டட் ஆனது கைவிடப்பட்டவர்கள். ஐசோலேஷன் என்னது? தன்னைத்தானே பிரித்துக் கொள்கிறவன். டெசோலேஷன் என்னது? கைவிடப்பட்டவன். இனிமே இவனுக்கு நம்ம கையை தூக்கி இவனை தூக்கி விட்டாலும் எந்திரிக்க முடியாது, இவன் முடிஞ்சு போச்சு இவன் கதை. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஏன் சொல்றேன்னா, இந்த இடத்துல பாருங்களேன், time of isolation and desolation. அந்த இடத்துல அங்க பாருங்க, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஆறாம் வசனத்துல, யா தாவீது கொள்ளையடிக்கும் போது சுத்தி நண்பர்கள் இருந்தாங்க, அறுநூறு பேர். தாவீது எல்லாருக்கும் கொள்ளையடிச்சு கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த அறுநூறு பேரும் நல்லா சாப்பிட்டாங்க, புசிச்சாங்க, கூட இருந்தாங்க. அந்த அறுநூறு பேர் ஒன்றும் அப்படியே மைட்டி மென் கிடையாதான், எல்லாம் துரத்தி விடப்பட்டவங்க. ஒருத்தனுக்கு ஒரு கண் இருக்காது, ஒருத்தனுக்கு ஒரு கை இருக்காது, ஒருத்தனுக்கு ஒரு கால் இருக்காது, எல்லாம் முடமானவங்க. வீக் அண்ட் மீக் பீப்புள் தான் தாவீதோட இருந்தாங்க. அந்த அறுநூறு பேர் பார்த்தீங்கன்னா வீக் அண்ட் மீக் பீப்புள், அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. ஆனா அந்த டைம் ஆஃப் டெசலேஷன், ஒரு யுத்தம் வந்துருச்சு, அமலேக்கர் வந்து எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு போயிட்டாங்க. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, டக்குன்னு அதே அறுநூறு பேர் என்ன செய்றாங்க, கல் எடுத்து தாவீதை அடிக்கலாம் கல் எடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் டெசலேஷன். குற்றம் பண்றாங்க, எல்லாம் ஒன்னாலதானே ஆச்சு சொல்லுவாங்கல்ல. நஷ்டம்னு வரும்போது சொல்றாங்க பாத்தீங்களா, லாபம் வரும்போது நாங்களும் இருந்தோம் வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனா நஷ்டம்னு வரும்போது எல்லாம் ஒன்னால தானே ஆச்சு சொல்றாங்களா, சொல்றது இல்லையா? இந்த உலகத்துல கேள்விப்படுறோமா இல்லையா? ஒரு நஷ்டம், ஒரு இழப்புன்னு வரும்போது எல்லாம் ஒன்னால தான் ஆச்சு.
கல் எடு, அவனை அடிச்சு கொன்றான், அவன் தேவையில்லடா, விரட்டுறான் அவன். ஒரு நாயை விரட்டுற மாதிரி விரட்டிடணும், இல்லை அடிச்சு கொன்றுடணும். பாடுறா, நம்ம மனைவி போயிடுச்சு, பிள்ளைங்க போயிடுச்சு, அமலேக்கரை கூட்டு போயிட்டான், இவனோட நம்ம போனோம். தாவீதோட நடந்த விஷயம் தான், இவனோட போனது நமக்கு இழப்பு தான், இவன் கூட இருந்தானா நமக்கு இழப்பு தான், இனி இவன் வேணாம்பா, இவனை விட்டு நம்ம பிரிந்து போனோம்னா நம்ம ஏதோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்டில் எரிச்சலும் கோபமும் அதிகரிக்கும் போது கல் எடுத்து அடிக்கிற அளவுக்கு போறாங்க. அங்கதான் அங்க பார்க்குறோம். தாவீது என்ன செய்யறானா, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். இந்த ஒரு சூழ்நிலை தனிமையில விடப்பட்ட அந்த தாவீது என்ன செய்யறானா, சூழ்நிலை எதிர்மறையா இருக்குது. ஒரு நாள் அவன் நினைப்பான், பெலிஸ்தரின் ராஜா ஆகீஸ் என் கூட வாப்பா, நீ தேவனோட தூதர் போல இருக்கிறேன்னு சொல்லி போன வாரத்துல தான் சொன்னாரு, மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, நீ தேவனோட தூதர் போல, நீ என் கூட இருந்தாலும் எனக்கு நான் வெற்றின்னு சொல்லி சொன்னாரு, நீ வான்னு சொல்லி அந்த ஆகீஸ் சொல்றாரு. இங்க வந்து பார்த்தா எல்லாம் கொள்ளடிச்சு போனோடனே இவனுங்கெல்லாம் கல்லை தூக்கி அடிக்கணும்னு வராங்க என்னைய. இப்ப நான் தனிமையில விடப்பட்டிருக்கேன் ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்னு சொல்லி தன்னை என்ன செய்யறான், திடப்படுத்தி கொள்கிறான், தைரியப்படுத்தி கொள்கிறான். Time of desolation, time of isolation. உங்களை யாராவது கைவிட்டு போறாங்களா? இல்லை நீங்க உங்க கைவிடப்பட்ட சூழ்நிலை காணப்படுறீங்களா? அப்ப எங்க உங்களுக்கு ஸ்ட்ரென்த் வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம தேவனிட போய் ஸ்ட்ரென்த் கேட்கணும். The God is the provider of strength. இது இன்ட்ரடக்ஷன் தான் சொன்னேன். இன்னைக்கு ஒரே ஒரு பாயிண்ட் பார்க்க போறோம், வெயிட் ஃபார் காட்ஸ் கவுன்சில். இவ்வளவு நேரம் நான் சொன்னது இன்ட்ரடக்ஷன், நடந்த சம்பவம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில வறட்சி, ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஒரு தரித்திரம், ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஒரு கடன் பிரச்சனை, ஒருவேளை உங்க வாழ்க்கையில வருமானமே இல்லை, ஒருவேளை உங்க வாழ்க்கையில வரு வியாதி சூழ்நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலை மனிதரெல்லாம் கைவிட்டு உங்களை விட்டு போனாலும், உங்க நண்பர் உங்களை கைவிட்டு போகலாம், உங்க உறவின் முறைகள் எல்லாம் கைவிட்டு போகலாம், உங்க சிநேகிதர் உங்களை கைவிட்டு போகலாம். உங்க வாழ்க்கை வந்து ஒரு ஒரு தனிமையில இருக்கும்போது நீங்க எங்க ஸ்ட்ரென்த்துக்கு போகணும்னா, தாவீது சொன்ன மாதிரி, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். We should go to our God. ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை பார்க்கிறோம். Wait for God's counsel. Wait for God's counsel. நம்மளை திடப்படுத்துறது மட்டும் இல்ல, இப்ப நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்? சரி, இப்படியே விட்டுட்டு போயிடலாமா? இழந்துட்டோம், நஷ்டப்பட்டுட்டோம், எல்லாம் இழப்பா போச்சு, இப்படியே வாழ்ந்துட்டு போவோம்டா, வாழ்க்கையை முடிச்சிருவோம். இல்ல, we need a victorious life. நம்மளும் ஜெயவாளிகளாய் மாறணும். கர்த்தர் உங்களை ஜெயம் சிறக்கிறவர்களாய் வைத்திருக்கிறார். உங்களையும் ஒரு வெற்றியாளராய் தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்களுக்குள்ள ஒரு வெற்றியின் அடையாளத்தை வைத்திருக்கிறார்.
Because the God the provider of strength is with you. அந்த நல்ல தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார், உங்களோட இருக்கிறார். அப்ப உங்களுக்கு ஒரு வெற்றியை தருவார். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தாவீது அகிமெலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். அபியத்தார் ஏபோத்தை தாவீதிடத்தில் கொண்டு வந்தான். உடனே தாவீது எங்க போறாரா? ஆசாரியர்கிட்ட தான் போறார். கர்த்தருடைய ஊழியக்காரர்கிட்ட போய் நின்று, எப்பா அந்த ஏபோத்தை எடுத்துட்டு வா, ஏபோத்துல கர்த்தருடைய பெட்டி இருக்குது, கர்த்தர்கிட்ட கேட்கலாம், இப்ப என்ன ஆலோசனை சொல்றான்னு கேட்கலாம், ஏபோத்தை எடுத்துட்டு வா, நான் கர்த்தரோட சமூகத்துல காத்திருக்கணும் அப்படின்றாரு. எட்டாம் வசனம் பார்க்கிறோம். தாவீது கர்த்தரை நோக்கி, தாவீது எட்டாம் வசனம் நல்லா பாருங்க, தாவீது கர்த்தரை நோக்கி. நீங்களும் நானும் பிரச்சனை வரும்போது, நீங்களும் நானும் வறட்சி வரும்போது, நீங்களும் நானும் வறுமை வரும்போது, நீங்களும் நானும் ஒரு வியாதி வரும்போது, நீங்களும் நானும் நம்ம வாழ்க்கையில ஒரு தரித்திரம் வரும்போது யாரை நோக்கி பார்க்கணும்? ஐஸ்வர்யவான்களை போய் பார்க்கலாமா? டாக்டரை போய் பார்க்கலாமா? நண்பரை போய் பார்க்கலாமா? சிநேகிதனை போய் பார்க்கலாமா? எனக்கு நண்பன்ப்பா அவன் உதவி செய்வான்னு சொல்லி ஓடுறாங்க. ஆனா இங்கே பார்க்கலாம், தாவீது கர்த்தரை நோக்கி, கர்த்தருடைய சமூகத்துல போய் நிற்கிறார். கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? கொஸ்டின் கேட்கிறார். எனக்கு அது வேணும்னு கேட்கல, கேட்க கூட இல்லையா? இப்ப கர்த்தர்கிட்ட ஆலோசனை கேட்கிறார். ஐயா, அவனோட சூழ்நிலை நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டு மனைவி இருந்தது, பிள்ளைகள் இருந்தது, அவ்வளவு போயிருச்சு. ரெண்டு மனைவி பிள்ளை, தான் தனக்குன்னு உடைமையா இருந்தது இழந்துட்டான். தன்னுடைய உடைமையை இழந்து நிற்கிற ஒரு தனிமையான ஒரு மனிதன். அடுத்தது அவங்க கூட இருந்தாங்க பாருங்க, சிநேகிதர் நண்பர்னு சொல்லிட்டு கூட இருந்தாங்க. அவங்க அறுநூறு பேரோட மனைவிகள் பிள்ளைகள் எல்லாமே போச்சு. இப்ப இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, எல்லாமே போச்சடா. அப்படி நிக்கிற சூழ்நிலை தாவீது கர்த்தரை நோக்கி நான் பின்தொடரட்டுமான்னு கேட்கிறார். பின்தொடரட்டுமா? நானா எல்லாத்தையும் கொள்ளடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க, நான் ஃபாலோ பண்ணட்டுமா ஃபாலோ பண்ணட்டுமா அப்படின்னா, நான் ஃபாலோ பண்ணா நீங்க கொடுப்பீங்களா? அவன் தான் கொஸ்டின் பண்றான். நான் ஃபாலோ பண்ணா நீங்க கொடுப்பீங்களா எனக்கு? அதுதான் அவனோட கொஸ்டின். அங்க பாருங்க, தாவீது கர்த்தரை நோக்கி நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? நீங்க சொல்லுங்க, நீங்க உத்தரவு கொடுங்க, நீங்க எனக்கு மீட்டு தருவீங்கன்னு சொன்னா நான் அதை நான் போறேன், நான் ஃபாலோ பண்றேன். நான் அது எதுவா இருக்கலாம் ஐயா. ஒரு சின்ன ஒரு ஐடியாலஜி, ஒரு சின்ன வேலை, ஒரு சின்னதா ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு இன்ட்யூஷன் கொடுப்பார் கர்த்தர். நீங்க எல்லாவற்றையும் இழந்திருக்கிற சூழ்நிலை எப்பா சின்னதா இதை ஒரு ஆரம்பி, இது வரைக்கும் நீங்க ப- செய்திருக்க மாட்டீங்க. இல்லை, இது வரைக்கும் செய்திருந்தா கூட நீ திரும்பி ஆரம்பி, கவலைப்படாத. அது ஒரு சின்னதா ஒரு ஆரம்பத்தை கொடு. அது எதுவா இருக்கட்டும், ஒரு சின்ன வேலை நீங்க ஏற்கனவே கை தொழிலா செய்திருந்தது கூட இருக்கும், ஒரு இன்ட்யூஷன், அதை செய்து திருப்பி செய்யு. நீ எல்லாத்தையும் திருப்பி கொள்வ, அது உனக்கு பெருத்த வருமானத்தை தரும். அதான் இன்ட்யூஷன் கர்த்தர் கொடுப்பார். அதான் இங்க சொல்றார். நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனோ? அதை பிடிப்பேனோ? நான் அது அந்த முன்னாடி அமலேக்கர் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, என் மனைவி என் பிள்ளைகளை கொண்டு போறாங்க, என் நண்பரோட மனைவி பிள்ளைகளெல்லாம் கொண்டு போறாங்க. எங்களுக்கு முக்கியமானது அவங்க தான். அவங்க கொண்டு போற உடமைகள்லாம் விடுங்க, பரவாயில்ல, அது போனா போயிட்டு எனக்கு என் மனைவி என் பிள்ளை, என் நண்பரோட மனைவி பிள்ளைகள்லாம் எனக்கு வேணும். நான் போனேன்னா திருப்பி ரிட்டர்ன் கொண்டு வருவேனா? அதான் சொல்றாரு, அதை நான் பிடிப்பேனோ? ரீச் பண்ண முடியுமா எங்களால? இன்னைக்கு நாங்க ரொம்ப வீக்கா இருக்கிறோங்க, எல்லாத்தையும் இழந்துட்டோங்க. தரித்திரத்துல எல்லாத்தையும் இழந்துட்டோம், கடன்ல எல்லாத்தையும் இழந்துட்டோம், வறுமையில எல்லாத்தையும் இழந்துட்டோம், வருமானம் இல்லாம எல்லாத்தையும் இழந்து நிக்கிறோம். இப்போ போய் நான் உன்னை ஐஸ்வர்யம் ஆக்கு, நீங்க ஐஸ்வர்யம் ஆக்குவீங்களான்னு கேட்டா எப்படி இருக்கும்? மனுஷனை பார்த்து கேட்டா ஏன் கிண்டலா சிரிப்பான், உன் புள்ளதான் நம்ம வருவான், உன்னால முடியாதுன்னு சொல்லுவான். கரெக்டா இல்லையா? ஏன் நீ கோடி கோடியா வச்சிருந்த எல்லாத்தையும் இழந்துட்டு புத்தி இல்லாம ஞானம் இல்லாம செய்துட்டு இன்னைக்கு வந்துட்டு திருப்பி கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்டா எப்படி நடக்கும்? உன் புள்ள வந்து நம்ம அவனுக்கு ஏதாவது கர்த்தர் வச்சா அவனுக்கு ஏதாவது நடந்தா, அற்புதம் நடந்தா, இல்ல அவன் ஒரு நல்ல வேலையில உட்காந்து அவன் சம்பாதிச்சு அவன் வெளிநாடு போய் அவன் வந்து கொடுத்தாதான் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி நண்பர் சொல்லுவாங்க, சிநேகிதர் சொல்லுவாங்க, உற்றார் சொல்லுவாங்க, உறவினர்கள் சொல்லுவாங்க. ஆனா இந்த நல்ல தேவன்கிட்ட போய் கேட்கும்போது நீயே பிடிப்பேன்னு சொல்லி சொல்ற. You reach out, you will get it. அதான் அவர் சொல்றாங்க பாருங்க, அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர் அதை பின்தொடரே. கர்த்தர் பதில் சொல்லுகிற தேவன்ங்க, அவர் பதில் சொல்லுவார். நீங்க முதல்ல கேட்கணும் அவர்கிட்ட போய். என்ன கேட்கணும்? Lord, can I reach it out? நான் திருப்பி ரீச் பண்ணட்டுமா? இழந்துட்டேன், ஓகே, நான் திருப்பி நான் ஏதாவது செய்யட்டுமா? எனக்கு ஒரு இன்ட்யூஷன் கொடுங்க, எனக்கு ஒரு எனக்கு உமது வார்த்தை வேணும். அப்ப சொல்றாரு அவரு, அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திரும்பிக் கொள்வாய். கர்த்தருடைய ஆலோசனை பார்த்தீங்களா? மனுஷர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எல்லாம் முடிஞ்சிச்சுப்பா, இனி எதுவுமே நடக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இங்க நல்ல தேவன் சொல்றாராம், நீ பின்தொடரு, உனக்கு நான் ஒரு இன்ட்யூஷன் கொடுத்துருக்கிறேன், நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன், நான் உனக்கு ஒரு ஐடியாலஜி கொடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன இன்ட்யூஷனா இருக்குங்க அது, அது ஒரு ஸ்பார்க் மாதிரி இருக்கும். You go after it. நீ என்ன செய்வேனா, நீ இழந்தது எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய்.
திருப்பி நான் எம்பசைஸ் பண்றேங்க, இம்பாசிபிளான காரியத்தை செய்யறது தான் அவருடைய பாசிபிலிட்டியே. தாவீதும் அவர் மனைவி, அவங்க கூட இருந்த நண்பர்கள் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. திருப்பி நான் அதை எம்பசைஸ் பண்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. திருப்பி எம்பசைஸ் பண்றேன். தனக்கு இருந்த ஸ்ட்ரென்த்து மனைவி, தனக்கு இருந்த ஸ்ட்ரென்த்து பிள்ளைகள், அந்த உணவையே இழந்துட்டு எவனோ ஒருத்தன் கொள்ளடிச்சு அடிமையா கொண்டு போறான். நாங்க இங்க மூணு நாள் பின்தங்கி இருக்கிறோம், நம்மள்ட்ட இருக்கிற பலத்தோட போய் என்னத்தை எடுக்க முடியும்? அவன் ஒரு பெரிய ராஜா, எல்லாத்தையும் எடுத்துட்டு போறான், நாட்டையே வாரி கொண்டு போயிட்டான். எப்படி எடுக்க முடியும்? பாசிபிலிட்டியே இல்லை. He is asking for impossible things, but God says it is possible for you. Follow the intuition I have given you. Follow the ideology I have given you. It may be a small spark, but it will bring back what you have lost. நீ எதெல்லாம் லூஸ் பண்ண நினைச்சோ அதெல்லாம் உனக்கு திருப்பி அதை கொடுப்பார் கர்த்தர். மீண்டுமாக ரெஸ்டோர் பண்ணி தருவார். இங்கே தான் பார்க்குறோம், நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இந்த வாரத்தின் செய்தி இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்க்குறோம். கர்த்தர்கிட்ட போய் அவர் ஒன்னே ஒன்று கேட்குறாரா, என்னன்னா வெயிட் ஃபார் காட்ஸ் கவுன்சில். முதலாவது நம்ம எல்லாத்தையும் இழந்திருக்கிற சூழ்நிலை எங்கே போய் கவுன்சில் கேட்கணும்னா கர்த்தர்கிட்ட தான் போய் கவுன்சில் கேட்கணும். அந்த கர்த்தர் சொல்லுவார், அதை செய்யலாமா செய்ய வேணாமான்னு சொல்லி சொல்லுவார். இல்லை ஒரு ஆலோசனை தருவார். அந்த ஆலோசனையை பின்தொடரும் போது நீங்கள் எல்லா இழந்த எல்லாவற்றையும், இழந்த சந்தோஷம், இழந்த சமாதானம், இழந்த சிநேகிதம், இழந்த பொருள், இழந்த ஆஸ்தி, நீங்க இழந்து போன கணம், நீங்க இழந்து போன மரியாதை எல்லாவற்றையும் ரெஸ்டோர் பண்ணி தருவார். ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.